Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல காரசாரமாக சாப்பாட்டுக்கும் இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா நம்ம வறுத்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம வறுக்கிறதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லி விதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பை சிம்லே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மல்லி விதை நமக்கு இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அடுப்பை நல்லா சிம்லே வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வர்றது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக நீங்கள் தீயை வச்சாலும் கருகி வந்துடும். அப்புறம் நம்ம குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு நம்ம காரத்துக்காக மிளகு சேர்த்துக்கலாம். 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம மிளகுத்தூளோட காரம் தான் நமக்கு ஜாஸ்தி இருக்கணும். அதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும் நமக்கு. இப்போ இது கூட நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். ஒரு 4லேருந்து 5 சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாதாரண காஞ்ச மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுபட்டு வரணும் நமக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக இது கூட ஒரு 10 அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், ரொம்ப கசப்பு தன்மை வந்துடும். நம்ம கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்தா போதும். போட்டுட்டு அதையும் இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் அந்த குழம்புக்கு தேவையான மசாலா. அவ்வளோதான். இப்போ எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம கடாயில் தேவையான அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். ஒரு 2லேருந்து 3 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு நீங்கள் தாராளமாக எண்ணெய் சேர்த்தாதான் ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கும் வெந்தயம் சேர்த்துருக்கோம். கூடவே ஒரு 10 மிளகு எடுத்துக்கோங்க. முழு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 பெரிய சைஸில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதை கூட இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம வதக்கி விடணும். கலர் நல்லா மாறி வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும். நமக்கு நல்லா வதங்கி வரும்போது தான் குழம்பு சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா நமக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து தக்காளி வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் தக்காளி வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வெங்காயம் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த தக்காளி நல்லா நமக்கு மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா வதங்கி வர்றதுக்காக நான் ஒரு மூடி போட்டு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே நல்லா வதங்க விட்டுருங்க. நமக்கு நல்ல தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆயிருக்கு. தக்காளி நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. பூண்டு எல்லாமே நமக்கு இதிலே நமக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதில் தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ புளி வேணுமோ அந்தளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் 1/2 லிட்டர் தண்ணி அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் பெரிய லெமன் சைஸில் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம நல்லா தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலா நம்ம அரைச்சி சேர்க்கும் போது நல்ல திக்னஸ் நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வதங்குறதுக்கு கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது நல்லா நமக்கு கொதி வரணும். புளியோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கணும். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த குழம்புக்கு எக்ஸ்ட்ரா நம்ம மிளகாத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்கல, வெறும் மிளகு மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். நமக்கு அது மிளகு பூண்டு எல்லாமே அதோட காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். மிளகு பூண்டு குழம்புக்கு நம்ம தனியாக மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ இதை நல்லா மிக்சியும் நல்லா லைட்டாக அலசிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ நமக்கு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அதே சமயத்தில் குழம்பும் நல்லா கெட்டிப்பட்டு வரணும். அந்தளவுக்கு நமக்கு நல்லா கொதிக்க விட்டுறணும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு கொதிச்சு வருது. இது ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா திக்காகி வரும். இப்போ பாருங்கள், நமக்கு இன்னும் கொஞ்சமே நமக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடைசி அந்த மாதிரி கருவேப்பிலை சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு எந்த அளவுக்கு நமக்கு திக்காக வேணுமோ அது நம்ம இஷ்டம்தான். இப்போ இது கூட லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கும் போது ஒரு சின்ன துண்டளவுக்கு சேர்த்துருக்கலாம். இது நான் வந்து பொடி தான் சேர்த்துருக்கேன், அதனால் லாஸ்ட்டாக இறக்கும் போது சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குறதுனால வத்த குழம்பு இந்த மாதிரி இதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு சேர்க்குறதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப இனிப்பான மாதிரி ஆகிடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த திக்னஸில் நான் இறக்கிற போகிறேன். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான பூண்டு மிளகு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.